கந்தசஷ்டியை பொறுத்த வரைக்கும் இந்த விரதத்தை எப்படி இருக்கிறது, எவ்வளவு நாள் இருக்கிறது?
ஐப்பசி மாதம் சுக்லபட்சம் பிரதம திதியில் ஆரம்பித்து அடுத்து வரக்கூடிய 6 நாட்களும் கந்த சஷ்டி காலமாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த கந்த சஷ்டி காலம் என்று சொல்லக்கூடிய 6 நாட்களுமே நீங்கள் விரதம் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் குறிப்பாக புத்தர பேர் அல்லது வேறு வகையான எதிர்ப்பு அல்லது வேறு வகையான சங்கடம் அல்லது சொத்து பிரச்சனை அல்லது சோத்து பிரச்சனை அல்லது வேறு வகையான வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான ஒரு அமைப்பு தடங்களாவது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கும் இல்லையா? ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாம் அர்ச்சனைகள் இல்லாமல் விலகுவதற்கு, அந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு, அதற்கு மேல் இதே உலகத்தில்.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவலை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam Dr.K.RAM sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாகவே முருகப்பெருமானுக்கு வந்து பக்தர்கள் அதிகம். ஆனால் இன்னும் சொல்ல போனோம்னா நிறைய பக்தர்கள் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து அடிமையாகவே ஆயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் இந்த கந்தசஷ்டி வேற வருது. கந்தசஷ்டினாலே வந்து நம்மளுக்கு விரதம் தான் ஞாபகம் வரும். கந்தசஷ்டியை பொறுத்த வரைக்கும் இந்த விரதத்தை எப்படி இருக்கிறது, எவ்வளவு நாள் இருக்கிறது, அண்ட் வந்து இதுக்காக வந்து ஸ்பெஷலாக மெனக்கெடணுமா, வேலைக்கு போகிறவங்க எப்படி இந்த விரதத்தை கடைபிடிக்கிறதுன்னு பல கேள்விகள் இருக்குது சார். அதை எப்படி சார் நம்ம ப்ராப்பராக வந்து பின்பற்றுறது?
பொதுவாகவே மற்றவங்களுக்கு அடிமை அப்படிங்கிறத விட ஆன்மீகத்துக்கு அடிமையாவதில் எந்தவித தவறும் கிடையாது அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொருவரும் உணர முடியும். அப்படிப்பட்ட ஒரு மனுஷாளுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும், உங்களுடைய சொந்த வாழ்க்கையில் எந்த கஷ்டம் வந்தாலும் கந்த பெருமானை கையெடுத்து நமஸ்காரம் பண்ணும் பொழுது நீங்கள் ஓரளவு இந்த உலகத்தில் துயரத்திலிருந்து உயரத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக கொடுக்கிறார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமானுக்கு எல்லா நாட்களுமே பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு உகந்த நாளாக இருந்தால் கூட இந்த கந்த சஷ்டி கவசம் அப்படிங்கிறது சஷ்டி காலம்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது ஐப்பசி மாதம் சுக்லபட்சம் பிரதம திதியில் ஆரம்பித்து அடுத்து வரக்கூடிய 6 நாட்களும் கந்த சஷ்டி காலமாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த கந்த சஷ்டி காலம் என்று சொல்லக்கூடிய 6 நாட்களுமே நீங்கள் விரதம் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் குறிப்பாக புத்தர பேர் அல்லது வேறு வகையான எதிர்ப்பு அல்லது வேறு வகையான சங்கடம் அல்லது சொத்து பிரச்சனை அல்லது சோத்து பிரச்சனை அல்லது வேறு வகையான வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான ஒரு அமைப்பு தடங்களாவது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கும் இல்லையா? ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கும்.
அந்த பிரச்சனைகள் எல்லாம் அர்ச்சனைகள் இல்லாமல் விலகுவதற்கு, அந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு, அதற்கு மேல் இதே உலகத்தில் நீங்கள் கர்ஜனையாக வலம் வருவதற்கு இந்த 6 நாள் கந்தசஷ்டி விரதம் அப்படிங்கிறது அரும்பெரும் பாக்கியத்தை கொடுக்குது அப்படிங்கிறது நிச்சயமான விஷயமா வந்துட்டு இருக்குது. சாதாரண புத்தர பேரு சம்பந்தப்பட்ட புத்தர பாக்கியம் கூட இன்னைக்கு நிறைய பேருக்கு தடங்கள் ஆகுது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. அப்படி கிடைக்கக்கூடிய புத்தர பேர் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுகப்பிரசவம் அப்படிங்கிறதுக்கு மேலே தேவையில்லாத சிசேரியன் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு போகுது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வந்து வருத்தப்பட வேண்டிய விஷயமா வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்களிலிருந்து உங்களுக்கு முழுமையான சுகப்பிரசவம் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தையும், அதற்கு முன்னாடி புத்தர பாக்கியம் என்ற அரும்பெரும் பாக்கியத்தையும் அருளக்கூடிய அமைப்பு இந்த ஆறுமுகம் முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய சிறப்பாக வந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி கந்தசஷ்டி ஆரம்பிக்கக்கூடிய இந்த முதல் நாள் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த 6 நாட்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் விரதம் இருக்கலாம். எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, மனசில் ஆசை இருக்கும், 6 நாளும் எதுவுமே சாப்பிடாமல் விரதம் இருக்கலாங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் உடல் ஒத்துழைக்கணும் இல்லையா? இப்போ நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் வந்து அவ்வளவு விட்டமின் இருக்கிறதில்ல, சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் வந்து போதிய சத்துமானம் இருக்கிறதில்ல. அப்படிங்கிறதுனால உங்களுடைய உடம்பு வந்து மிகப்பெரிய அளவில் வருத்திக்காமல் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறது உண்மை. என்ன, மற்றவங்களுக்கு வந்து அபச்சொல் பேசாமல், மற்றவங்களை வந்து பாதிக்காமல், மற்றவங்களுக்கு இடையூறு செய்யாமல், எந்த நேரமும் கந்தா கந்தா முருகா முருகா என்ற உச்சரிப்பு அதிகமாக இருந்தது அப்படின்னாலே அதுவே ஒரு விரதம் தான். தேவையில்லாத ஆபாசம், தேவையில்லாத அபசகுணம், தேவையில்லாத அசுப சம்பந்தப்பட்ட வார்த்தைகளை பேசாமல் இருக்கிறது கூட ஒரு விரதம் தான். அந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நேரம் சாப்பாடு சாப்பிட்டு விரதம் இருக்கலாம், அல்லது 3 நேரமும் சாப்பிடாமல் விரதம் இருக்கக்கூடிய அமைப்பும் சில பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இந்த மாதிரியான விரதம் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த 6 நாள், அதாவது ஐப்பசி மாதம் சுக்லபட்சம் சம்பந்தப்பட்ட பிரதம திதியில் ஆரம்பித்து அடுத்து வரக்கூடிய 6 நாட்கள் அப்படிங்கிறதுக்கு மேலே இந்த 7வது நாள் சூர சம்ஹாரம் முடிந்து அடுத்த நாள் முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த திருக்கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீங்கள் விரதத்தை வந்து கையில் எடுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி திருக்கல்யாணம் முடிய வரைக்குமே இந்த மாதிரி விரதம் இருந்து நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருமண பாக்கியமாக இருந்தாலும், புத்தர பாக்கியமாக இருந்தாலும், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும், அலுவலகத்தில் உத்தியோக உயர்வாக இருந்தாலும், தேவையில்லாத எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் வந்து ஒதுங்கி வந்தாலும், தீராத வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நல்லதொரு முடிவு கிடைக்க வேண்டிய அம்சமாக இருந்தாலும், எல்லா விஷயங்களுக்கும் நல்லதொரு முற்றுப்புள்ளி கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு முருகப்பெருமானுக்கு உண்டான சிறப்பு.
Super sir. குறிப்பா வந்து இந்த விரத காலத்துல வந்து பெண்கள் இருக்கும்போது பயங்கர கோபம் வருதுன்னு வந்து சொல்றாங்க சார். அது எப்படி சார் நம்ம வந்து ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணிக்கிறது அந்த டைம்ல?
பொதுவாக பொதுவாகவே விரத முறைகள் வந்து பல்வேறு முறைகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட இதில் வந்து சாப்பிடாமல் இருக்கிறது மட்டும்தான் விரதம் அப்படிங்கிறது கிடையாது. நாம் வந்து பொறுமையாக இருக்கிறது தான் விரதம் அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. பொறுமை என்ற விஷயத்தை அருமையாக கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இந்த விரதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கியமான அம்சமாக இருந்துட்டு இருக்குது. அதனால் இந்த பொறுமை சம்பந்தப்பட்ட எப்போ நாம் வந்து விரதம் இருக்கிறோமோ அப்போ தான் பொறுமையை சோதிக்கிற மாதிரியான ஒரு சில நிகழ்வுகள் இருந்துகிட்டு இருக்கும். அந்த நிகழ்வுகளை வந்து நீங்கள் சமாளித்து பொறுமை அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் அருமையாக கடைபிடித்து ஆக வேண்டும் அப்படிங்கிறது இந்த 6 நாள் விரதத்தில் வந்து அற்புதமாக கொடுக்கப்பட்டிருக்குது.
Super sir. இந்த 6 நாள் விரதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சில பேர் வந்து திருச்செந்தூர் போகலாம், இல்லை வந்து இங்கே பழனி போகலாம், இந்த மாதிரி பல இடங்கள் வந்து சூஸ் பண்ணி வச்சிருப்பாங்க சார். அந்த அறுபடை வீடுகள்லேயே எந்த படை வீட்டுக்கு போனால் மிகவும் சிறப்பு?
பொதுவாகவே ஆறுபடை முருகப்பெருமான் சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் வந்து இந்த 6 நாள் விரதம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஆறுபடை முருகப்பெருமான் இருக்கக்கூடிய ஸ்தலங்கள், ஆறுபடை ஸ்தலங்களில் எந்த ஸ்தலத்துக்கு வேணாலும் போகலாம் அப்படிங்கிறது உண்மை. இதில் வந்து விரதம் இருக்கக்கூடிய நோக்கம் இருக்கும் இல்லையா? சில பேர் திருமண பாக்கியத்துக்காக விரதம் இருப்பீங்க. அந்த மாதிரி உள்ளவங்க திருப்பரங்குன்றம் விரதம் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பரங்குன்றம் போய் வருவது நல்லது. சில பேருக்கு வந்து வழக்கு அல்லது எதிர்ப்பு, தகுதிக்கு மேலே தேவையில்லாத பிரச்சனை இது மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க 6 நாள் விரதம் முடிஞ்சதுக்கப்புறம் திருச்செந்தூர் முருகப்பெருமான தரிசனம் பண்ணுறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி சில பேருக்கு வந்து பெற்றவங்க கூட சேர்ந்திருக்க முடியாமல், உறவுகளோடு சேர்ந்திருக்க முடியாமல், உறவுகளுக்கு முன்னாடி ஓரளவு நல்ல வாழ்க்கை வாழ முடியாமல், அதாவது உறவுகள் இருந்து கூட அனாதையாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய பாக்கியவான்கள் பழனிமலை முருகப்பெருமான தரிசனம் பண்ணுறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி ஆறு படை சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் வந்து ஏதாவது ஒரு சன்னதிக்கு வந்து இந்த விரதம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து தரிசனம் பண்ணுவது, சென்று வருவது மிக மிக நன்று.
ஒருவேளை விரதம் இருக்க முடியல, நான் இந்த ஏதாவது ஒரு கோவிலில் போகலாம் அப்படின்னா எந்த கோவிலுக்கு சார் போகலாம்?
அதாவது விரதம் இருந்தே ஆகணுங்கிற விஷயத்தை வந்து சுவாமி சம்பந்தப்பட்ட ஆன்மீகத்தில் உங்களுக்கு திணிக்கப்படலை. ஆனால் அந்த விரதம் இருக்கக்கூடிய சஷ்டி காலத்தில் முடிஞ்ச அளவுக்கு முருகப்பெருமானுடைய திருநாமத்தை உச்சரித்தாலே போதுங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த மாதிரி உச்சரித்தவங்க வந்து இந்த மாதிரி திருச்செந்தூர் போகணும், திருப்பரங்குன்றம் போகணும், பழனிமலை போகணும், மருதமலை போகணுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்ல கிடையாது. அந்த மாதிரி போக முடியாதவங்க உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கந்த பெருமானை வந்து நீங்கள் வழிபாடு வச்சுக்கிறது, நமஸ்காரம் வச்சுக்கிறது மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை.
Super sir. இந்த கந்தசஷ்டி விரதத்தை பற்றி ரொம்ப தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க சார். குறிப்பாக வந்து எந்த கோவில்களுக்கு செல்லலாம் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக விளக்கத்தோடு சொல்லியிருந்தீங்க சார். நிகழ்ச்சியில் வந்து இணைந்தமைக்கு நன்றி.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களில் நிறைய பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் நம்பர் போயிட்டு இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே ஆன்மீக தகவல், மாத ராசி பலன், தின ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது போன்ற விஷயங்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.